Germany நியோராவின் புத்தாண்டு கால புடவைகள் மலிவு விற்பனை. சாரிகள் 70% வரை, லெகங்கா 50% வரை, சுடிதார் 30 முதல் 50% வரை. முதலாம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை ஹுனஃபெல்ட் ஸ்ட்ராசா 63B வூப்பெட்டாலில். இரண்டாம் தேதி காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை ஒரு நாள் மலிவு விற்பனை. அனைத்தும் 50% வரை விலை கழிவு. லுட்விக் ஸ்ட்ராசா 19 பிராங்க்ஃபர்ட், ரெய்னர் ஸ்ட்ராசா 71A Dortmund ஆகிய இடங்களில். மூன்றாம் தேதி மெகா சேல் சுல்ஸ்பாக் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய மண்டபத்தில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. நான்காம் தேதி காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை ஃபோசைம் ஸ்ரீ நாகபூசணி ஆலய மண்டபத்தில் நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. ஜெர்மனியில் எங்கும் எப்பொழுதும் Neora Bollywood textiles and jewellery. Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் IP முகவரிகள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மன் நாட்டில் குற்றவாளிகளுடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்காக கணனியுடைய IP address சொல்லப்படுகின்ற இந்த IP அட்ரஸை 3 மாதங்களுக்கு பதிவு செய்தல் வேண்டும் என்று அரசாங்கத்திடம் வேண்டுதல் ஒன்றை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குற்றவாளிகளை வெகு விரைவில் இனம் காணுவதற்காக இன்டர்நெட் ப்ரொவைடர் என்று சொல்லப்படுகின்ற இணையதளங்களை வழங்குகின்ற அமைப்புகள் இதை நிச்சயமாக பதிவு செய்தல் வேண்டும் என்றும் 3 மாதங்களுக்கு இந்த தரவுகளை அவர்கள் பாதுகாப்பதன் மூலம் குற்றவாளிகளாக சந்தேகிக்கப்படுவருடைய நடவடிக்கைகள் எவ்வாறு அமைந்தது என்பதை பற்றி வெகு விரைவில் இனம் காண முடியும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணத்தினால் வெகு விரைவில் அவர்கள் Germany இன் நீதி அமைச்சானது இந்த விடயத்தில் புதியதொரு சட்டம் ஒன்றை இயற்றக்கூடிய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் Germany இன் போலீஸ் தொழிற்சங்க அமைப்பினுடைய தலைவர் அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கைக்கு தான் தனது ஆதரவை நல்குவதாக கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் இனிப்பு பண்டங்கள் அதிகமாக பாவனையில் உள்ளதால் சீனியின் வரியை அதிகரிப்பதற்கு திட்டமிடப்படுகின்றது.
Germany இல் சீனிக்கான மேலதிக வரியொன்றை அரசாங்கம் அறவிட வேண்டும் என்று சிலஸ்வி கொல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வட மாநிலத்தினுடைய முதல்வர் குயின்டர் அவர்கள் அரசாங்கத்திடம் வேண்டுதல் ஒன்றை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தான் மாநில மற்றும் சமஷ்டி அரசாங்கத்திடம் இந்த வேண்டுதலை விடுத்து 2026ஆம் ஆண்டு இது சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டதாக சில பத்திரிகை செய்திகளை தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதலான இனிப்பு பொருட்களை இளம் சமுதாயம் உண்ணுகின்ற காரணத்தினால், அன்றையில் நுகர்கின்ற காரணத்தினால் கூடுதலான வருத்தங்களை அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். குறிப்பாக இவ்வாறு கூடுதலான பொருட்களில் சீனியினுடைய கலப்புகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் டயபெட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற வருத்தத்துக்கு உள்ளாவதாகவும், மேலும் அவர்கள் உடல் ரீதியில் அவர்களுடைய உடல் பெருத்து உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அடிப்போசிட்டஸ் என்று சொல்லப்படுகின்ற வருத்தமும் கூடுதலான சீனியை நுகர்கின்ற காரணத்தினால் ஏற்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ள காரணத்தினாலும், மேலும் இவ்வகையான நோய்களின் காரணமாக சுகாதார காப்புறுதி திணைக்களங்கள் கூடுதலான அளவு மருத்துவத்திற்கான பணத்தை செலவிட வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் இவ்வகையான ஒரு நிலைப்பாட்டை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்றும் அவர் வேண்டுதலை விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பிரித்தானியாவில் சீனிக்கான மேலதிக வரி அறவிடப்படுவதாகவும் இந்த செய்தியை வெளியிட்ட பத்திரிகையானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது.
ஜெர்மனியில் ஆண்டுதோறும் நடைபெறும் வணக்கம் ஐரோப்பா 2026 உங்கள் அபிமான பாடகர்கள்,
என் காற்றில் சுவாசமில்லை. அன்பே உந்தன் அன்பில் ஆடிப் போகின்றேன். தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்து படிக்கும்.
இசை கலைஞர்கள்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே.
ஜனவரி 1ஆம் தேதி Germany ஒபர்ஹவுசனில் வணக்கம் ஐரோப்பா வருகை தர யாவரும் இப்பொழுதே தயாராகுங்கள். டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise. உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund. ஜெர்மனியில் ஓய்வூதிய வயதெல்லையை 67 இருந்து மேலும் அதிகரிப்பதற்கு திட்டமிடப்படுகின்றது.
ஜெர்மன் நாட்டில் தற்பொழுது ஓய்வூதியத்தை பெறுகின்ற வயதானது 65 67 உயர்த்தப்பட்டிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது பல அரசியல்வாதிகள் இந்த 67 வயதையும் உயர்த்த வேண்டும் என்று வேண்டுதலை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக CDU என்று சொல்லப்படுகின்ற அரசாங்கத்தின் பங்காளி கட்சியினுடைய வியட்சப்ராட் என்று சொல்லப்படுகின்ற பொருளாதார ஆலோசனை அமைப்பானது அரசாங்கத்திடம் இந்த வேண்டுதலை விடுத்துள்ளதாகவும், கூடுதலாக ஓய்வூதியத்திற்கான பங்களிப்பை ஒரு தொழிலாளி வழங்கிய பிற்பாடு அவர் ஓய்வூதிய திணைக்களத்திடமிருந்து பெறுகின்ற பணத்தினுடைய தொகை அதிகமாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் Germany யில் சுகாதார வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ள நிலையில் உள்ள காரணத்தினால் ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் நீண்ட காலமாக நீடிக்கப்பட்டு வருவதாகவும், இதன் காரணத்தினால் அரசாங்கம் இவ்வகையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒரு சில பிரிவினர் அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
கட்டாரிலிருந்து இலங்கையின் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தை நோக்கி பறந்த விமானம் ஒன்றில் வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டதாக அனாமதேயமான முறையில் மின்னஞ்சல் மூலமாக தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இந்த விமானமானது பின்னர் இறக்கப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த விமானத்தில் 4 தற்கொலை படை பயணிகள் பிரயாணம் செய்வதாகவும், இந்த விமானம் தகர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாகவும் இந்த மின்னஞ்சலில் தெரிவிக்கப்பட்டதாக இலங்கையிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் காஷ்மீர் மாநிலத்தில் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட செம்மறி ஆடொன்று ஒரு வருடமாக உயிர் வாழ்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த வருடம் 16ஆம் தேதி டிசம்பர் மாதம் இந்த மரபணு மூலம் மாற்றப்பட்ட செம்மறியாடு பிறந்ததாகவும், இவ்வாறு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட இந்த செம்மறியாட்டின் மூலம் கூடுதலான இறைச்சியை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் இந்த தொழில்நுட்பத்தில் ஈடுபட்ட வல்லுநர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். முதல் தடவையாக இந்தியாவில் இவ்வகையான மரபணு மாற்றும் முறை மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுடா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.